பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்த பலனை பெறுவதற்கு என்ன செய்யலாம்? பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து பூஜைகள் செய்வது, மந்திர ஜபம் செய்வது, தியான பயிற்சிகளில் ஈடுபடுவது மிகவும் உயர்ந்த விசேஷ பலன்களை தரும் என நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கின்றன. தினமும் அதிகாலை நாலு முதல் ஆறு வரையிலான பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி நாம் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது அப்படியே நடக்கும் என்பது நம்பிக்கை. அனைவராலும் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை செய்வது என்பது இயலாத காரியம். அப்படி பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்திருக்க முடியாதவர்கள் வேறு என்ன செய்தால் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து வழிபட்ட பலனை பெறலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பிரம்ம முகூர்த்த வழிபாடு. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றுவது மிகவும் அதிர்ஷ்டமான பலன்களை கொடுக்கும் என்பது சாஸ்திர நம்பிக்கை. பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து நாம் செய்யும் காரியங்கள் பல மடங்கு அதிக பலனை தரும் என சொல்லப்படுகிறது. பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் அவர்களின் வீட்டில் செல்வம் பெருகும் என சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் விளக்கு ஏற்றுபவர்களுக்கு தேவர்களின் ஆசீர்வாதமும் தெய்வங்களின் அருளும் கிடைப்பதாக ஐதீகம் உள்ளது. ஆனால் அனைவராலும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கு ஏற்றுவது என்பது கடினமான காரியம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க முடியவில்லையா? நம்மால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கொள்ள முடியாது. அதற்கு பதிலாக வேறு என்ன செய்யலாம்? பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்த பலனை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு இணையாக இருப்பது சூரியன் மறையும் நேரமாக இருக்கும் சந்தியா காலம் ஆகும். கிட்டத்தட்ட சந்தியா காலமும் பிரம்ம முகூர்த்தத்துக்கு இணையானது ஆகும். சந்தியா காலம் என்பது மாலை வேளையில் மூன்றில் இருந்து ஆறு மணி வரை கொண்ட காலமாகும். இதில் இறுதியாக இருக்கும் ஒரு மணி நேரம் மிகவும் விசேஷமானது. பிரம்ம முகூர்த்த வழிபாட்டு பலன்களை பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? பிரம்ம முகூர்த்தத்திற்கு இணையான சந்தியா காலம் நேரத்தில் விளக்கு ஏற்றினால் பிரச்சனைகள் தீரும் என்பது ஐதீகம். மாலையில் தினமும் ஐந்திலிருந்து ஆறு மணிக்குள்ளாக விளக்கேற்றுவது சாஸ்திர நியதி. வெள்ளிக்கிழமைகளில் ஆறு மணிக்கு மேல்தான் சிலர் விளக்கு ஏற்றுவார்கள். இப்படி செய்வதை விட ஆறு மணிக்குள்ளாகவே நாம் விளக்கு ஏற்றுவது மிக மிக நல்லது. ஐந்திலிருந்து ஆறு மணிக்குள் தினமும் பூஜை அறையில் மூணு விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபடுவது ராஜ யோகத்தை கொடுக்கும். சந்தியா கால வழிபாடு.
சந்தியா கால நேரத்தில் வீட்டில் விளக்கு எரிந்து கொண்டிருந்தால் அனைத்து தெய்வங்களின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. தினமும் மாலை வேளையில் ஐந்திலிருந்து இறை வழிபாடுகளில் ஈடுபட்டு வந்தால் நமக்கு இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் நீங்கி நல்ல விஷயங்கள் நடக்க துவங்கும். இந்த வழிபாட்டினை நாம் செய்ய செய்ய வாழ்வில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுவதை காண முடியும். இப்படி சந்தியா கால வேளையில் ஏற்றுவது விளக்கானது மஞ்சள் திரியை கொண்டு ஏற்றுவது மிக மிக நல்ல பலன்களை கொடுக்க வல்லது. எந்த திரி போட்டால் என்ன பலன்? ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் ஒவ்வொரு நிறத்தில் திரியை ஏற்றுவது வழக்கம். அந்த வகையில் மஞ்சள் நிற திரியானது துன்பங்களை போக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. சாதாரண திரியில் மஞ்சள் தோய்த்து காய வைத்த பின்னர் பயன்படுத்தினால் கஷ்டங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுபவர்கள் ஐந்து விளக்கில் இதுபோல் மஞ்சள் திரியை கொண்டு தீபம் ஏற்றினால் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த இரண்டு வேளைகளும் இறை வழிபாட்டிற்குரிய மிக மிக விசேஷமான காலமாகும்.